இப்படிப்பட்ட பொருட்களை தன்னுடைய கடையிலே கொண்டு வந்து விற்க தயாராக இருக்கின்ற வியாபாரிகள் லவர்ஸ் என்றே கடை திறக்கிறார்கள். காதலர்களுக்கென்றே கடை திறந்தால் எங்கு பரக்கத்? காதலர்கள் என்ன இபாதத்தை செய்கிறார்கள்? காதலர்கள் தனிமையிலே குர்ஆனை ஓதுகிறார்கள். காதலர்கள் தனிமையிலே என்ன இஸ்லாத்துடைய விழுமியங்களையா பரிமாறிக்கொள்கிறார்கள். Lovers gift item, fancy item என்ற பெயரில் திறக்கிறோம். நான் என்னுடைய பணத்தில் வாங்குகிறேன், நான் விற்கிறேன். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். தக்வா இறையச்சத்துக்கும் நல்ல நல்ல விடயங்களுக்கும் உதவியாக இருங்கள், பாவத்துக்கும் பகைமைக்கும் உதவி செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி இப்படிப்பட்ட பொருட்களை விற்கின்றவர்களும் இந்த பாவத்தில் சம்பந்தப்படுகிறார்கள். அதே நேரம் ஹதீஸும் இருக்கிறது, ஒரு வார்த்தையை கொண்டு யாராவது ஒருவர் அசத்திய